அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. நாங்கள் இன்றைக்கு இதில் முக்கியமான ஒரு பௌதிகவியல் சம்மந்தமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு இந்த சேனலில் வர வீடியோஸ் தொடர்ச்சியாக வரணுமென்று சொல்லி சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கிற ஃபீட்பேக்ஸையும் இந்த கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளலாம். ஃபிசிக்ஸில் இருக்கிற மிகவும் அடிப்படையான ஒரு விடயம்தான் இந்த பௌதிக கணியங்கள், அதாவது physicalquantities என்று சொல்லுவோம். பௌதிக கணியங்கள், அதாவது இங்கிலீஷில் physicalquantities என்று சொல்லுவோம். அப்போ இந்த physicalquantities என்ற இந்த அடிப்படையான எண்ணக்கருக்கள் 7 இருக்குது. அப்போ இதில் அடிப்படையான இதைத்தான் நாங்கள் இதில் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ அதில் என்ன இருக்குமென்று சொல்லி சொன்னால், ஒன்று நீளம், அதாவது லென்த் என்று சொல்லிக்கொள்வோம் இங்கிலீஷில் முதலாவது. ரெண்டாவது கணியம் என்ன? நீளம். அடுத்தது திணிவு, மேஸ் என்று சொல்லி இங்கிலீஷில் சொல்லிக்கொள்ளுவோம். அடுத்த மூன்றாவது நேரம், அதாவது டைம் என்று சொல்லிக்கொள்ளுவோம். அடுத்த நாலாவது என்ன? இந்த ஃபிசிக்கல் குவான்டிட்டி என்ன வேற இருக்கும்? நாலாவது மின்னோட்டம், எலக்ட்ரிக் கரண்ட், அதாவது எங்கள் மின்னோட்டம் என்று சொல்லுவோம். ஐந்தாவது பௌதிக கணியம் என்னவா இருக்கு? வெப்பநிலை, அதாவது டெம்பரேச்சர் என்று சொல்லுவோம். அதோட எக்ஸ்ட்ராவா என்ன இருக்கு? ஆறாவது என்ன? பதார்த்தத்தின் அளவு, அதாவது அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், ஒரு பதார்த்தத்தின் அளவு. ஏழாவது ஒளிர் செறிவு, ஒளிர் செறிவு, அதாவது லுமினஸ் இன்டென்சிட்டி என்று சொல்லுவோம். அப்போ இவ்வளவு 7 விடயங்களும் தான் எங்களுக்கு அடிப்படையான பௌதிக கணியங்கள், basic. இந்த இவ்வளவு பௌதிக கணியங்களுக்கும் எஸ்ஐ யூனிட் என்று சொல்லி ஒன்று இருக்கு, ஸ்டாண்டர்டானது, இன்டர்நேஷ்னலாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா நாடுகள்லையும் பொதுவான விஞ்ஞான முறையில் பயன்படுத்தப்படுற இதுதான் எஸ்ஐ யூனிட் என்றுவோம். மற்றது அங்கால சிஜிஎஸ் யூனிட் என்று சொல்லியும் ஒன்று இருக்குது. அது அந்த ஏற்கனவே இதுகளோட சம்மந்தப்பட்ட வேறு வேறு அலகுகள், அதுகளையும் பார்த்துக்கொள்வோம். அப்போ நீளத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிற எஸ்ஐ யூனிட் மீட்டர்.
10 மீட்டர் அப்படி 20 மீட்டர் அப்படி அளந்து ஒரு பெறுமதியை சொல்லிக் கொள்ளுவோம். அதுக்கு வேறு யூனிட் சென்டிமீட்டர், அதாவது முன்னுக்கு சென்டி என்ற ஒரு ப்ரீஃபிக்ஸை போட்டிருக்கிறோம். அதுங்க 100 பிரிச்சோண்டன்றதை சொல்லுது, 10 சய 2 அதை இது சொல்லுது. மில்லியண்டா 10 சய 3 கருத்து வரும். அப்போ இதுகள் எல்லாம் இருக்குது. இதுகளை விட வேறு வேறு அலகுகளும் இருக்குது. எங்களை அடி என்று சொல்லுவோம், சான் என்று சொல்லுவோம். அப்படி தூரத்தை அளக்கிறதுக்கு கிலோமீட்டர் பாவிப்போம் இதில். அதே மாதிரி கிலோமீட்டருக்கு பதிலாக ஆங்கிலேயர் இந்த முறையில் மைல் என்று சொல்லி ஒன்று பாவிப்போம். அப்படி நிறைய அலகுகள் இருக்குது. எங்களுக்கு இதுகள் பெருசாக இதுகள் விட இதுதான் மிக முக்கியமானது. ஸ்மால் எம்ன்னு சொல்லி இந்த மீட்டர் வரும். அடுத்தது திணிவு. ஒரு பொருளுண்ட திணிவை நாங்கள் கிலோகிராம் தான் அது இந்த எஸ்ஐ யூனிட். இதுக்கு வேறு கிராம் அப்படி எல்லாம் கணக்க இருக்குது, டொன்னு சொல்லி இருக்குது, அப்படி கணக்க units இருக்குது. அதுகளை இப்போ ராத்தல் அப்படியான இதுகளும் பாவிக்கிறவ. நேரத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிற எஸ்ஐ யூனிட் செகண்ட், இதுலேயும் செகண்ட் தான். மணத்தியாலம் அதுகளெல்லாம் இருக்குது. இதில் சிஜிஎஸ் இதுக்கு பேர் வர காரணம் இதில் சென்டிமீட்டர் கிராம் செகண்ட் என்ற இந்த சிஜிஎஸ் யூனிட், இது எஸ்ஐ யூனிட். இவ்வளோ இதுதான் எங்களுக்கு முக்கியமாக தேவை. அடுத்தது எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு என்ன, இது மின்னோட்டத்தை ஆம்பியரில் தான் அளப்போம். இதே மிச்சம் ஸ்மால் லெட்டரில் எழுதியிருக்கிறேன், இது மட்டுமே என் கேபிட்டலில் வருது. இது ஒரு விஞ்ஞானியின் பெயர் ஆம்பியர் என்றால் அதால் கேபிட்டல் ஏல தான் வரும். அடுத்த டெம்பரேச்சர், அதாவது இது சாதாரணமாக அளக்கிற மாதிரி அளக்கிறேன்டா டிகிரி செல்சியஸ் அல்லது டிகிரி ஃபெரனைட் என்று சொல்லி அலகுகள் பாவிக்கிற நாங்கள். ஆனால் இதில் தெர்மோடைனமிக் டெம்பரேச்சர் என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது வெப்ப இயக்கவியல் வெப்பநிலை. அதாவது இது கெல்வின் என்ற அலகுல பாவிப்போம். அதாவது இது கேபிட்டல் கே, இதுக்கு தெர்மோடைனமிக் டெம்பரேச்சர் அதாவது கெல்வினில் கொடுக்க டிகிரி என்றது போட மாட்டோம், அதை கவனிச்சு கொள்ளுங்க. அடுத்தது பதார்த்தத்தின் அளவு, அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ். அது இந்த இவ்வளவு 100 கிராம் இருக்குது, 200 கிராம் இருக்குன்னு சொல்லி சொல்லல, அதாவது திணிவு சம்பந்தமானது. அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ்ன்றது மோல், அதாவது இத்தனை மூல் இருக்குன்னு சொல்லி நாங்கள் மெயினாக இது கெமிஸ்ட்ரியில் தான் பாவிச்சு கொள்ளுவோம். இது MOL என்ற மோல் என்ற அலகுல பாவிப்போம். அடுத்த ஒளிர் செறிவு லுமினஸ் இன்டென்சிட்டி என்றது இது கேண்டலா என்ற அலகுல பாவிப்போம். இது ஸ்மால் சி ஸ்மால் டி, இதெல்லாம் ஸ்மால் லெட்டர்ஸ். ஆக இந்த சயின்டிஸ்டின் நேம்ஸ் மட்டும்தான் அம்பியர், கெல்வின் கேபிட்டலில் இருக்குது.
செல்சியஸ் ஃபெரனைட்டும் கேபிட்டல். அப்போ இதுவளவும் எங்களோட எஸ்ஐ units மிக முக்கியமானது. இந்த basic பிசிக்கல் குவான்டிட்டிஸுக்கு இவ்வளவு ஏழும் இருக்குது. அதுகளின் எஸ்ஐ units இது.